Hi friends, இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரோட் கடை ஸ்டைலில் நம்ம வந்து காளான் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து நல்லா பொடியாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் காளான் கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் முட்டைக்கோஸ் மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவு இருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மைதா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக தனி மிளகாய் தூள் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துட்டிங்க அப்படின்னா முட்டைக்கோஸ்லேருந்து தண்ணி வரும், ரொம்ப தண்ணியாட்டாயிரும். ஸோ லைட்டாக தெளித்து விட்டு நம்ம சில்லியெல்லாம் போடுவோம் பாருங்கள், அது போல் எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது போல் தான் இருக்கும். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பக்கம் ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு கடாய் வந்து லேசாக ஹீட் ஆனதும் நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் சேர்த்துட்டு ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. லேசான ஹீட்டில் நீங்கள் பொரிச்சிங்க அப்படின்னா ரொம்ப வந்து எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆயில் வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதில் முட்டைக்கோஸ் வந்து சேர்த்ததுமே நல்லா வந்து எண்ணெய் வந்து நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிரும். அந்தளவுக்கு வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆனதும் நம்ம கலந்து வச்சுருக்க இந்த முட்டைக்கோஸாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆயிலில் போட்டுக்கோங்க. நல்லா உருண்டைகளாக பிடிச்சு போடாமல் அப்படியே நம்ம வந்து பக்கோடெல்லாம் போடுற மாதிரி லைட்டாக உதுத்து விட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து வெந்து வரும். நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலாவோடு சேர்க்கும் பொழுது நமக்கு சீக்கிரமாக பார்த்திங்கன்னா இந்த மசாலாவோட இந்த காளான் வந்து சூப்பராக வந்து அப்சர்வ் ஆகி நல்லா வந்து உப்பு காரம்லாம் பிடிச்சி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் லைட்டாக இது போல் நீங்கள் வந்து உதுத்து விட்டது போல் போட்டுக்கோங்க. நமக்கு வந்து பிரிஞ்சுலாம் போயிடாது, சூப்பராக வந்து நமக்கு பொரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து பொரிச்சாச்சு. இப்போ இதை எண்ணெயிலிருந்து வடிகட்டி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அடுத்து இன்னொரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் தான் இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டா ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா பச்சை வாசம் போகிறது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு அரை டீஸ்பூன் கூட இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜ்
ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே டொமேட்டோ சாஸும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சில்லி சாஸ் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மூணையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ நீங்கள் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிடாதீங்க, ரொம்ப கெட்டியாயிடும்.
நம்ம தண்ணி விட்டு கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கலர் மாதிரி லைட்டாக கெட்டியாகிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்க முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வந்து அப்படியே மேஷ் பண்ணினது போல் நீங்கள் வந்து கரண்டி வச்சு லைட்டாக குத்தி விடுங்க. இப்போ வந்து நீங்கள் ஒன்று சேர கலந்து விடுங்க. இதுலேயே வந்து நமக்கு இந்த முட்டைக்கோஸ் வந்து சூப்பராக வெந்துடும். நீங்கள் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணவே தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் இது போல் அப்படியே மேஷ் பண்ணுறது போல் நீங்கள் வந்து கலந்து விட்டீங்க அப்படின்னா சூப்பரான காளான் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை வீட்டில் தான் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். காளானை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் வந்து மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் வந்து மேலே தூவிக்கோங்க. உங்களுக்கு வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் கார்ன் கூட சேர்த்துக்கலாம். அப்படி விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கார்ன் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது போல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இது செய்ய ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம வந்து இதை செஞ்சிடலாம். சூப்பராக செஞ்சிடலாம். ரொம்பவும் ஈஸியான ரெசிபி தான். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.